ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி love ஆரக்கிள் டெக்கில் உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேச நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா disagreements. Okay, I wish I wish you understood how I feel அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளே நிறைய டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு உங்கள் பர்சன். ஸோ இது வந்து ஒரு நீங்கள் இப்போ ஒரு நோ கான்டாக்டில் கூட இருக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வந்து பிரிஞ்சிருக்கலாம். இந்த நேரத்தில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறது, நான் என்ன ஃபீல் பண்ணுறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு உங்கள் பர்சன். அடுத்த கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா அன்அப்ரிஷியேட்டட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. I felt like you didn't care அப்படின்னு. அதாவது நீ வந்து என்னை பற்றி கொஞ்சம் கூட I felt like you didn't care, நீ வந்து என்னை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்ககிட்டேருந்து எனக்கு எந்த அப்ரிசியேஷனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இதுவும் உங்களுக்கான ஒரு மெசேஜ், உங்கள் பர்சன் சொல்ல நினைக்கிற ஒரு மெசேஜ், நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா. ஓகே, நெக்ஸ்ட் கார்டு அன்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு வந்திருக்கு. I was not happy the way things were going அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்குள்ளே நடந்த விஷயங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை, நமக்குள்ளே நடந்த விஷயங்களால் நான் எனக்கு வந்து நடந்த விஷயங்கள் சரியாக படலை, அது எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்கள் பர்சன் சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நமக்கு நியூஸ் கன்வே பண்ணுறாங்க. Overwhelmed. Okay, the stress from this is draining me அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கிற இந்த no contact ரிலேஷன்ஷிப், நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற இந்த பிரிவால் ஏற்பட்டிருக்கிற ஸ்ட்ரெஸ் என்னை சுத்தமாக ட்ரெயின் பண்ணுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க உங்கள் பர்சன். அடுத்து உங்கள் பர்சனோட உங்கள் பர்சன் சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா dishonesty. By lying I ripped us part apart அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பொய் சொன்னதால் நம்மளோட ரிலேஷன்ஷிப் துண்டிக்கப்பட்டிருக்கு, நம்ம நான் சொன்ன பொய்களால் நம்ம பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஸோ யூனிவர்ஸ் இன்றைக்கி நமக்கு சொல்லியிருக்கிற மெசேஜஸ் என்னென்னா disagreements, unappreciated, unsatisfied, overwhelmed and dishonesty. இதெல்லாம் தான் உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிற ஒரு விஷயம். ஸோ உங்கள் பர்சன் ரொம்பவே இந்த no contact பிரேக்கப்பால் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மெசேஜஸ் மூலம் நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் பர்சன் இப்போ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு no contact breakup சுச்சுவேஷன் சீக்கிரமாகவே ஒரு எண்டப் ஆகும் அப்படின்னு நம்பலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. சீக்கிரமாகவே உங்கள் love சி ரீகன்சைல் ஆகும். Okay, thank you.